ராம விஜயம் பாகம் 20. லக்ஷ்மணனின் காலடி தடயங்களை அடையாளம் பார்த்து சென்று இவன்தான் சபரியை கொன்றான் என தெரிந்து கொண்டனர். தனது மகனை கொன்றவனை பழிவாங்க வேண்டும் என எண்ணி தன்னை ஒரு அழகான பெண்ணாக மாற்றிக்கொண்டு தன்னுடன் வந்த 4 அரக்கிகளையும் அழகிய பணிப்பெண்களாக்கிக் கொண்டு லக்ஷ்மணன் இருக்குமிடம் சென்றாள். இந்த உலகம் முழுவதும் நான் தேடி அலைந்தும் எனக்கு தகுந்த மணாளன் கிடைக்கவில்லை. உன்னைப் போல அழகான ஒருவனை காணவும் இல்லை. நான் உன் மீது பைத்தியமாகிவிட்டேன். நீ என்னை மணக்க சம்மதித்தால் அன்றி நான் உயிரோடு இருக்க மாட்டேன். எனவே நீ என்னை உன் மனைவியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். நான் எவ்வளவு அழகாக இருக்கிறேன் பார்த்தாயா? என்னை விடவும் அழகானவள் உனக்கு கிடைப்பாளா என ஆசை வார்த்தைகள் பேசினாள். அவளது அழகில் துளியும் மயங்காத லக்ஷ்மணன் எவ்வளவோ மறுத்தும் தனக்கு ஒரு பதிலை அளிக்க வேண்டும் என அவள் திரும்ப திரும்ப கேட்டதால் அவளை பார்த்து, எனக்கு ஒரு அண்ணனும் அண்ணியும் என்னுடன் இருக்கிறார்கள். அவர்களது அனுமதி இல்லாமல் நான் எதுவும் செய்வதற்கில்லை எனச் சொன்னான். அப்படியானால் நான் உன் அண்ணனிடமே சென்று அவனிடமிருந்தே அனுமதி பத்திரத்தை பெற்று வருகிறேன் எனச் சொல்லி தனது சேடி பெண்களுடன் பஞ்சவடியில் ராமன் இருக்கும் இடத்திற்கு போனாள். நான் உனது தம்பியை மனமாற நேசிக்கிறேன். அவனையே மணம் செய்து கொள்ளவும் தீர்மானித்து விட்டேன். நீ மட்டும் இந்த ஜோடி பொருத்தத்திற்கு சம்மதித்து விட்டால் என்னை மணந்து கொள்ள தனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை என அவன் எனக்கு வாக்களித்திருக்கிறான். ஆகவே நீ என் மீது இரக்கம் வைத்து எங்களது திருமணத்திற்கு சம்மதித்து ஒரு கடிதமோ அல்லது ஏதாவது ஒரு அடையாளத்தையாவது கொடுக்க வேண்டும் என உன்னை வேண்டிக் கொள்கிறேன் என சூர்பனகை ராமனிடம் கெஞ்சினாள். அவள் இப்படி கெஞ்சி கேட்டதில் மனமுருகிய சீதை சூர்பனகையின் வேண்டுகோளுக்கு இறங்குமாறு ராமனை கேட்டுக்கொண்டாள். ராமன் சூர்பனகையை தலை முதல் கால் வரை ஒரு நோட்டம் விட்டான். அவளது கண்விழிகள் தலைகீழாக இருப்பதை பார்த்து இவள் மனித உருவில் வந்த அரக்கி சூர்பனகை என புரிந்து கொண்டான். அவளை பார்த்து, உனக்கு சம்மதம் அளிப்பதில் எனக்கு எவ்வித தடையும் இல்லை. ஆனால் நான் அதனை உன் முதுகில்தான் எழுதுவேன் என்றான் ராமன். அதெப்படி முடியும்? உனக்கு முதுகை காட்ட ஒரு பெண்ணாகிய எனக்கு வெட்கமாயிராதா என்ற சூர்பனகையை பார்த்து, அது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. ஏனெனில் இங்கு வேறு யாரும் இல்லையே என ராமன் சொன்னான். வேறு வழியில்லாமல் சூர்பனகையும் அதற்கு சம்மதிக்க ராமனும் அவள் முதுகில் ஏதோ எழுதி அவளை அனுப்பி வைத்தான். அவசர அவசரமாக அங்கிருந்து லக்ஷ்மணனிடம் சென்று, இதோ பார், உனது தமையன் நமது திருமணத்திற்கு மகிழ்வுடன் சம்மதித்து விட்டான். உனக்கு வேண்டுமானால் நீயே போய் அவனிடம் கேட்டுக்கொள்ளலாம். நான் ஒன்றும் பொய்க்காரி அல்லள் தெரியுமா? அவன் கடிதமோ அல்லது வேறெந்த அடையாளமோ கொடுக்கவில்லை. ஆனால் நீதான் என்னை மணந்து கொள்ள வேண்டும் என சொல்லிவிட்டான் என்றாள்.
அதெல்லாம் நடக்காது. என் அண்ணனிடமிருந்து கடிதமோ அல்லது ஏதாவது அடையாளமோ இல்லாமல் நான் உன்னை மணக்க இயலாது என லக்ஷ்மணன் தீர்மானமாக சொல்லிவிட்டான். அவன் இப்படித்தான் சொல்லுவான் என நன்கறிந்திருந்த சூர்பனகை உடனே ராமன் தனது முதுகில் எழுதியிருந்ததை அவனுக்கு காட்டினாள். இதை படித்த மறுகணமே இந்த ராட்சசியின் மூக்கையும் காதுகளையும் வெட்டிவிடு என அந்த முதுகில் எழுதியிருந்தது. அதை படித்த லக்ஷ்மணன் அந்த அரக்கியின் தலைமயிரை பற்றி இழுத்து அவளை கீழே தள்ளி அவளது மூக்கையும் காதுகளையும் அரிந்தான். அப்படி நிகழ்ந்த அந்த க்ஷணமே சூர்பனகையும் அவளுடன் இருந்த 4 அரக்கிகளும் தங்களது சுய உருவை அடைந்து இன்னமும் அங்கேயே இருந்தால் தங்களது உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என பயந்து அலறி அடித்துக் கொண்டு ஓடினர்.
ஓம் ஜெய் ஸ்ரீராம். ராம விஜயங்கிற அற்புதமான இந்த பதிப்பை இதுவரைக்கும் தமிழ்ல இப்படி கொடுத்திருக்காளா அப்படிங்கிறது தெரியாது. ஆனா ராமனுடைய அவதாரம் ஏற்படுறதுக்கான காரணம், அதற்கு முந்தைய நிகழ்வுகள் எல்லாம் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமானது. பல பேருக்கும் தெரியாத பல உண்மைகள், உண்மை சம்பவங்கள் இதுல அடங்கி இருக்கு. சோ நம்ம எல்லாருக்கும் இது தெரியணும். பல புராண கதாபாத்திரங்களின் தத்ரூப குணாதிசயங்களை இதுல வர்ணிச்சிருக்கிறது ரொம்ப அபூர்வமா இருக்கு. கண்டிப்பா இந்த பதிவை முடிஞ்ச அளவுக்கு மத்தவாளுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதை கேட்கறதுக்கே நம்ம பல புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு சொல்லுவா. அதனால முடிஞ்ச அளவுக்கு மத்தவாளுக்கு இதை செய்ய செய்ய நம்மளுடைய வாழ்க்கை சிறக்குங்கிறது உண்மை. சப்ஸ்கிரைப் பண்ணாதவா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் அண்ட் கமெண்ட் கொடுக்கலாம். உங்களுடைய வியூ என்ன அப்படிங்கறது கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. எப்பொழுதும் சந்தோஷமாகவும் சௌபாகியமாகவும் இருக்க வாழ்த்துக்கள். ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. தொடர்ந்து இணைந்திருங்கள் ஓம்கார் சரித்ராவுடன்.